Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஜிஎஸ் வந்து டெஸ்ட் ஃபோர் தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் சிக்ஸில் தொல்லியல் கண்டுபிடிப்புகளில் நூறு கொஷின் சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி செவன்ட்டி ஃபைவ் கொஷின் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து மீதி இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் பார்த்துடுறேன் பார்த்துடலாம். ஓகேங்களா? பார்த்துறோம் இல்லை பார்த்துடலாம். தென் வந்து மீதி தொல்லியல் கண்டுபிடிப்புகளில் எதனா கொஷின் கேட்கலாமா எக்ஸாமுக்கு அப்படின்ற மாதிரி இருந்தால் அடுத்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் பார்க்கலாம். அப்படி இல்லைனா அடுத்த டாபிக் போயிடலாம். ஓகேங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா, டெஸ்ட்டு நிறைய அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் வந்து எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு one or two second wait பண்ணுற ஓஎம்ஆர் ஷீட்டோ அப்படி இல்லைனா நோட்டோ இருந்தால் உங்களுக்கான ஆன்சரை வந்து நோட் பண்ணி வச்சு ஃபைனலாக வந்து இருபத்தஞ்சு கொஷினுக்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கிபி எழுபத்தி ஐந்தில் இயற்கை வரலாறு எழுதினார். டேஷ் கிபி எழுபத்தி ஐந்தில் இயற்கை வரலாறு எழுதினார். அதில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் பற்றிய குறிப்புகள் உள்ளன. யார் வந்து பார்த்திங்கன்னா கிபி எழுபத்தி ஐந்தில் இயற்கை வரலாறு பற்றி எழுதியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுமதி செய்யப்பட்ட பற்றிய பொருட்கள் பற்றின குறிப்பு என்ன, குறிப்பு பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. அது யார் எழுதினது ஃபைன் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிளீன் பிளினி. ஓகேங்களா? பிளினி இவர் இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியிருப்பாங்க. இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கூட டைரக்டாக கொஷின் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் பற்றிய குறிப்புகள் எந்த நூலில் காணப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கீழே இயற்கை வரலாறு, எரிதிரியன் பெரிபுலஸ், அதுக்கப்புறமா வந்து வேறு எதனா ரெண்டு மூணு நூல்கள் கொடுத்துட்டு கேட்பாங்க. அப்போது இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் பற்றிய குறிப்புகள் இயற்கை வரலாறுல இருக்குது. இயற்கை வரலாறு எந்த நூற்றாண்டு எழுதப்பட்டது? கிபி எழுபத்தைந்தாம் நூற்றாண்டு எழுதப்பட்டது. ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா பிளினி. இப்படி ஒரு கொஷின் படிக்கும்போது இவ்வளோ அனலைஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் எப்படி கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவுடன் நடைபெற்ற மிளகு வணிகத்தினால் ரோமானிய நாட்டு செல்வம் கரைந்தது குறித்து டேஸ் ஆதங்கப்படுகிறார். இந்தியாவுடன் நடைபெற்ற மிளகு வணிகத்தினால் ரோமானிய நாட்டு செல்வம் கரைந்தது குறித்து டேஸ் ஆதங்கப்படுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிளினி அவர்கள். பிளினி அவர்கள். கீழ்கண்டவற்றுள் சரிங்க கீழ்கண்டவர்களில் புவியியலை வரைபடத்தை உருவாக்கும் அறிவியல் என்று விவரித்தவர் யார்? கீழ்கண்டவர்களில் புவியியலை வரைபடத்தை உருவாக்கும் அறிவியல் என்று விவரித்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி தாலமி அவர்கள். தாலமி அவர்கள். இதில் முசிறியில் நடைபெற்ற வணிகம் தொடர்பான குறிப்பு உள்ளது. இதில் முசிறியில் நடைபெற்ற வணிகம் தொடர்பான குறிப்பு உள்ளது.
Answer option D Vienna Papyrus. Vienna Papyrus. இதில் வந்து பார்த்திங்கன்னா முசிறியில் நடைபெற்ற வணிகம் தொடர்பான குறிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இதில் இலங்கை தீவு டெப்ரோபன் எனவும் முசிறி துறைமுகம் முசிறிஸ் எனவும் குறிக்கப்பட்டுள்ளது. இதில் இலங்கை தீவு டெப்ரோபன் எனவும் முசிறி துறைமுகம் முசிறிஸ் எனவும் குறிக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி பியூட்டிங்கேரியன் அட்டவணை. பியூட்டிங்கேரியன் அட்டவணை. பண்டைய சோழ பேரரசின் தலைநகரம் எது? பண்டைய சோழ பேரரசின் தலைநகரம் எது? உறையூர். பண்டைய சோழ பேரரசின் தலைநகரம் உறையூர். புகார் அல்லது காவிரிப்பட்டினம் பின்வரும் எந்த ஆட்சி வம்சத்தின் துறைமு துறைமுக நகரமாக இருந்தது? புகார் அல்லது காவிரி பூம்பட்டினம் பின்வரும் எந்த ஆட்சி வம்சத்தின் துறைமுகம் நகரமாக இருந்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி சோழர். ஆன்சர் ஆப்ஷன் சி சோழர். சோழர்களின் சின்னம் என்ன? சோழர்களின் சின்னம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி புலி. வில்லம்பு யாருடைய சின்னம்? மீன் யாருடைய சின்னம்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். சோழர்களின் சின்னம் வந்து புலி. பாண்டியர்களின் சின்னம் என்ன? நெக்ஸ்ட் கொஷின் வருது, ஓகேங்களா? பாண்டியர்களின் சின்னம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி மீன். புலி வந்து சோழர்களின் சின்னம், மீன் வந்து பாண்டியர்களின் சின்னம், வில்லம்பு வந்து சேரர்களின் சின்னம். பின்வருவனவற்றில் பாண்டியர்களின் தலைநகரம் எது? பின்வருவனவற்றில் பாண்டியர்களின் தலைநகரம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மதுரை. பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை. நெடியோன், முடத்திருமாறன், பல்யாகசாலை, முதுகுடுமி பெருவழுதி ஆகியோர் குறிப்பிடத்தக்க டேஸ் மன்னர்கள். நெடியோன், முடத்திருமாறன், பல்யாகசாலை, முதுகுடுமி பெருவழுதி ஆகியோர் குறிப்பிடத்தக்க டேஸ் மன்னர்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி பாண்டிய மன்னர்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி பாண்டிய மன்னர்கள்.
மாங்குளம் கல்வெட்டு நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற மன்னனை குறிப்பிடுகிறது. தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியை ஆண்ட பாண்டியர்கள் அசோகர் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்படுகிறார்கள். மாங்குளம் கல்வெட்டு நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற மன்னனை குறிப்பிடுகிறது. தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியை ஆண்ட மன்ன பாண்டியர்களின் அசோகர் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்படுகிறார்கள். ஆன்சர் ஆப்ஷன் டி, கூற்று ஒன்றும் இரண்டும் சரி. கூற்று ஒன்றும் இரண்டும் சரி. புகழூர் கல்வெட்டு எந்த ஆட்சியாளர்களின் மூன்று தலைமுறைகளை குறிக்கிறது? புகழூர் கல்வெட்டு எந்த ஆட்சியாளர்களின் மூன்று தலைமுறைகளை குறிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, சேர. புகழூர் கல்வெட்டு எந்த ஆட்சியாளர்களின் மூன்று தலைமுறைகளை குறிக்கிறது? சேரர்கள். தமிழ்நாட்டின் கொங்கு பகுதியை கட்டுப்படுத்திய சேர வம்சத்தின் சின்னம். தமிழ்நாட்டின் கொங்கு பகுதியை கட்டுப்படுத்திய சேர வம்சத்தின் சின்னம். ஆன்சர் ஆப்ஷன் சி, will மற்றும் அம்பு. வில் மற்றும் அம்பு. பின்வரும் மாநிலங்களில் எது முக்கியமாக சேர வம்சத்திற்கு பெயர் பெற்றது? பின்வரும் மாநிலங்களில் எது சேர வம்சத்திற்கு பெயர் பெற்றது? Answer option D, Kerala. பின்வரும் மாநிலங்களில் எது முக்கியமாக சேர வம்சத்திற்கு பெயர் பெற்றதுன்னா கேரளா. புகழ்பெற்ற சேர துறைமுகமான முசிறி பின்வரும் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? புகழ்பெற்ற சேர துறைமுகமான முசிறி பின்வரும் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer option D, Kerala. புகழ்பெற்ற சேர துறைகம துறைமுகமான முசிறி பின்வரும் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? கேரளா. சங்க இலக்கியமான பதிற்று பத்து டேஸ் அரசர்கள் குறித்தும் அவர்களுடைய நாட்டின் எல்லைகளை குறித்தும் பேசுகிறது. சங்க இலக்கியமான பதிற்று பத்து டேஸ் அரசர்கள் குறித்தும் அவர்களுடைய நாட்டின் எல்லைகளை குறித்தும் பேசுகிறது. சேர சேர அரசர்களை பற்றி பேசுது.
சிலப்பதிகாரத்தின் பாட்டுடை தலைவியான கண்ணகிக்கு கோயில் எழுப்பிய சேரன் செங்குட்டுவன் குறித்து சிலப்பதிகாரம் விரிவாக கூறுகிறது. சிலப்பதிகாரின் பா சிலப்பதிகாரத்தின் பாட்டுடை தலைவியான கண்ணகிக்கு கோயில் எழுப்பிய சேரன் செங்குட்டுவன் குறித்து சிலப்பதிகாரம் விரிவாக கூறுகிறது. சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனின் தம்பி என்பது மரபு. Answer option D. Option D. சிலப்பதிகாரத்தின் பாட்டுடை தலைவன் கண்ணகிக்கு வந்து கோயில் எழுப்பியது வந்து சேரன் செங்குட்டுவன். அதை பற்றி சொல்கிறது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகளோட தம்பி தான் வந்து சேரன் செங்குட்டுவன் சொல்கிறது வந்து ஒரு மரபாக இருக்குது. டேஸ் பனம்பூ மாலை அணிந்தனர். டேஸ் பனம்பூ மாலை அணிந்தனர். ஆன்சர் ஆப்ஷன் டி சேரர்கள் பனம்பூ மாலையை அணிந்தனர். சேரர்கள் பனம்பூ மாலையை அணிந்தனர். மூவேந்தர் என்று குறிப்பிடப்படும் மூன்று வம்சங்கள் யாவை? மூவேந்தர்கள் என்று குறிப்பிடப்படும் மூன்று வம்சங்கள். ஆப்ஷன் டி சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள். சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள். பண்டைய இந்தியாவில் சோழர், சேரர் மற்றும் பாண்டியர்களின் பேரரசுகள் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவை? பண்டைய இந்தியாவில் சோழர், சேரர் மற்றும் பாண்டியர்களின் பேரரசுகள் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவை? ஆன்சர் ஆப்ஷன் சி சங்ககாலம். சங்க காலம். டேஸ் என்ற இலக்கிய படைப்பில் பூம்புகார் குறிப்பிடப்பட்டுள்ளது. டேஸ் என்ற இலக்கிய படைப்பில் பூம்புகார் குறிப்பிடப்பட்டுள்ளது. Answer option C Pattinappalai. Answer option C Pattinappalai. தமிழின் தொன்மையான இலக்கண நூலான தொல்காப்பியத்தில் திணை என்ற கருத்து விவரிக்கப்பட்டுள்ளது. தொல்காப்பியத்தில் திணை என்ற கருத்து விவரிக்கப்பட்டுள்ளது. சங்ககால செய்யுள்களை பொருண்மை அடிப்படையில் பொதுவாக அகத்திணை பாடல்கள் என்றும் புறத்திணை பாடல்கள் என்றும் இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். தமிழின் தொன்மையான இலக்கண நூலான தொல்காப்பியத்தில் திணை என்ற கருத்து விவரிக்கப்பட்டுள்ளது. சங்ககால செய்யுள்களை பொருண்மை அடிப்படையில் பொதுவாக அகத்திணை பாடல்கள் என்றும் புறத்திணை பாடல்கள் என்றும் இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம்.
ஆன்சர் ஆப்ஷன் டி கூற்று இரண்டும் சரி. கூற்று ஒன்றும் இரண்டும் சரி. பண்டைய இஸ்ரேலின் புகழ்பெற்ற அரசரான சாலமன் மன்னர் டேஸிலிருந்து முத்துக்களை இறக்குமதி செய்தார். பண்டைய இஸ்ரேலின் புகழ்பெற்ற அரசரான சாலமன் மன்னன் டேஸிலிருந்து முத்துக்களை இறக்குமதி செய்தார். உவரி. பண்டைய இஸ்ரேலின் புகழ்பெற்ற அரசரான சாலமன் மன்னர் உவரியிலிருந்து முத்துக்களை இறக்குமதி செய்தார். Last and final question. English medium student hundred question வந்து ஸ்டாப் பண்ணி பார்த்துக்கோங்க. தமிழ் மரபுப்படி சங்கம் என்று அழைக்கப்படும் கவிஞர்களின் கூட்டங்கள் எங்கு நடைபெற்றது? தமிழ் மரபுப்படி சங்கம் என்று அழைக்கப்படும் கவிஞர்களின் கூட்டங்கள் எங்கு நடைபெற்றது? Answer option A Madurai. Answer option A Madurai. அவ்வளோதாங்க, இன்றைக்கி பார்க்க வேண்டிய ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் டாபிக் என்னென்னு நான் டெலகிராமில் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? அடுத்து வந்து ஜிஎஸ் டெஸ்ட் வந்து என்ன டெஸ்ட்டு என்ன டாபிக்னு நான் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். மொத்தமாக வந்து தொல்லியல் கண்டுபிடிப்புகள் வந்து ஒரு ஹண்ட்ரட் கொஷின் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன டாபிக் இல்லைனா தொல்லியல் கண்டுபிடிப்புகள் இன்னும் எதனா question exam point of view இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். புதுசாக யாருன்னா நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்ல இருக்கும். டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணி அதில் TNPSCக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் இருக்கும், வேணுன்றவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.